தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பெற்றோரும் தங்களோட பிள்ளைகளை எப்படியாவது படிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தான் பிள்ளை எப்படியாவது படிச்சு முன்னேறி மேல போடணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு பெற்றோரும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கல்வி அப்படின்றது ஒரு சமுதாய முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய ஒரு படிகள். அந்த கல்வியை ஒருத்தன் கத்துக்கிட்டான், சமுதாயத்துல ஒருத்தன் முன்னேறி வந்தான் அப்படின்னா, ஒருத்தன் கல்வியை கத்துக்கிட்டாலே அவனுக்கு கீழே இருக்கிற ஒரு 5 பேரை கையை பிடிச்சி மேல கூட்டு வர்றதுக்கு அந்த கல்வி தான் அவனுக்கு உதவும். அந்த கல்வியை நீ படிக்காத, நீ படிக்காம ஜாலியா இரு, தனித்திறனை வளர்த்துக்க, நீ வந்துட்டு ஆடு மாடு மேய், நான் உனக்கு வந்துட்டு சம்பளம் தரேன், அரசாங்க வேலை தரேன்னு சொல்லி இந்த கல்விக்கு எதிராக எவ்வளவு கேவலமா பேசியிருக்கான் தெரியுமா? சரி ஓகே, இவன் தான் ஒரு அரசியல்வாதி, தன்னோட சுயநலத்துக்காக இப்படி பேசுறான் அப்படின்னா, அவன் கத்தி கத்தி பேசுறான் அப்படின்றதுக்காகவே அந்த அவன் என்ன பேசுறான்னு கூட தெரியாம கீழே இருக்க அவனுக்கு வந்துட்டு கை தட்டி இருக்கிறானுங்க. அவன் என்ன சொல்றான்னா, உன் வீட்டு பிள்ளைங்களை படிக்க அனுப்பாத, ஆடு மாடு மேய்க்க அனுப்பு, குலத்தொழில் பண்ண அனுப்புன்னு சொல்றான். அவன் என்ன சொல்றானே புரியாம நீ கீழே நின்னு கை தட்டுறனா, உங்கெல்லாம் அறிவே இல்லையாடா கொஞ்சம் கூட.
டேய் பைத்தியக்கார பொண்ணு, பைத்தியக்கார பையன் மகனே, பைத்தியக்கார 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 பையல, பைத்தியக்கார பையல, முட்டா பழ. இப்ப என்னை பாரு, மீன் பிடின்னு சொல்லு, மீன் பிடிக்கணும் குலத்தொழில், ஆடு மாடு வளர்க்கணும் குலத்தொழில். மறுபடியும் சீமா ஆடு மாடு மேய்க்க சொல்றோம். என்ன பண்ணலாம்? படிக்கணும். படிக்க உங்க ஒப்பம் கொடுப்பான காசும் ஓத்தா கொடுப்பானா? டேய் படி, படிச்சிரு படிச்சிரு, படிச்சுட்டேன். இந்த பரதேசி போய் சொல்லுவான், ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான், சீமா போயிடாத, நீ டாக்டரா தான் ஆகணும். படிக்காதவர்கள் அவனுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுக்க போறேன். ஆடு மாடு வளர்க்கறதுக்கு எனக்கு ஒரு கல்வி வந்தவன அரசு பணி, ஆடு மாடு வளர்த்தல்.
ஏன்டா கீழே நின்று அறிவு கட்டத்தனமா கை தட்டுறீங்களே. சரி, அவன் தான் சொல்றான்ல, கல்விக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே இல்லை, படிக்கணுன்ற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றான்ல. கீழே இருக்க எவனா ஒருத்தன், சரி நீ சொல்றத நாங்க ஏத்துக்கிறோம், நீ எங்க வீட்டு பிள்ளையெல்லாம் ஆடு மாடு மேய்க்கவா அரசாங்க வேலை போட்டு தரேன்னு சொல்றியே, உன் வீட்டுல 2 பசங்க இருக்குல்ல, உன் ஒய்ஃபோட அக்கா பையன் ஒருத்தர் இருக்கிறான், உன் பையன் ஒருத்தர் இருக்கிறான்ல, அந்த 2 பேரை அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல ஒருத்தருக்கு 25 லட்சம் வீதம் 2 பேரும் சேர்த்து 50 லட்சம் ரூபா கொடுத்து ஸ்கூல்ல படிக்க வைக்கிறல்ல, ஏன் உன் வீட்டு பிள்ளைங்களை ஆடு மாடு மேய்க்க கூப்பிடல அப்படின்னு எவனா ஒருத்தன் யோசிச்சிங்களா? இல்ல யோசிச்சு பார்த்து கேள்விதான் கேட்டீங்களா?
இந்த மாதிரி அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஒன்று இருக்கு. அந்த அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்க, இது அதில் ஃபீஸ் வந்து 20 லட்சம் ரூபா வாங்குறாங்க ஒரு வருடத்துக்கு. பணக்காரங்க மட்டும்தான் படிக்க முடியும்.
அவன் கத்தி கத்தி பேசுறான்றதை மட்டும் கவனிக்கல தவிர அதை காது கொடுத்து கேட்டாதானடா அவன் என்ன சொல்றான்னு புரியும்.
வந்தா படிக்கல போ. நான் என் மகனை பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்கல.
புத்தகம்னா இது படிப்பா, எதை படிக்கிறியோ இல்லை இந்த புத்தகத்தை படிப்பா.
அவனுக்கு இப்ப வந்து பாடம் தான், இப்ப அவன் பாடம் படிக்கிறதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது.
பாடம் தான் முதல்ல. அதானே.
அப்புறம்
சரி.